தமிழ்நாடே எதிர்பார்க்கிற ஒரு படம் தான் சார் vidamuyarchi.
தமிழ்நாடே எதிர்பார்க்கறதுன்றது வந்து நம்ம யூடியூப்பில் சொல்கிறது தான்.
ஆமா.
பாதி பேர் தமிழ்நாட்டில் பல பேருக்கு பல வேலை இருக்குது. நம்ம யூடியூப்பில் சொல்லும்போது அது தமிழ்நாடே எதிர்பார்க்குது, உலகமே எதிர்பார்க்குதுன்னு சொல்லி இருக்கிறோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
கமல்ஹாசன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை வந்து புனை பேர் வச்சு கூப்பிடாதீங்க, என்னை உலகநாயகன் கமல்ஹாசன் கூப்பிடாதீங்க, என்னை ஆண்டவர்னு கூப்பிடாதீங்க, எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு கமல்ஹாசன், என்னை கமல்ஹாசன் கூப்பிடுங்க, அப்படின்னா கேஹெச்ன்னு கூப்பிடுங்கன்னு இருக்காரு.
ஒருவேளை அது தேவையில்லாத ஒரு ஆணின்னு தோணுதோ இல்லையோ,
விஜய் அஜித்தா இருக்கட்டும், அடுத்து வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்தாங்க சார் ஆகணும்.
வருவாங்க, வரும்போது பார்ப்பாங்க.
அது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார் உங்களோட கண்ணோட்டத்துல?
விஜய், dhanush சிவகார்த்திகேயனாக இருக்கலாம். ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு வந்து நல்ல ஒரு ஹைப் ஏற்படுத்துகிறாங்க, மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது அவங்களோட டியூட்டி, அதை பண்ணுறாங்க. அதற்கப்புறம் அவங்க திருப்தி படுற மாதிரியான ஒரு படமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது படம் ஓட போகுது. அது யார் என்ன நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாலும் சரி, அது ஓட தான் போகுது.
ம்.
எதுக்கு 1000 கோடி கிளப்பை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அது கிளப்புன்னு அது பேர் வச்சு ஏமாத்துற வேலை.
ம்.
இது முழுக்க முழுக்க ஏமாத்துற வேலை. இந்த படம் வந்து நீங்கள் சொல்கிற அமௌண்ட் எல்லாமே கிராஸ். சுந்தர் சி சார் வந்து சொல்லிட்டாரு, உனக்கு வந்து எனக்கு என்ன பேர்லாம் எனக்கு தெரியாது, உன் பேர் எனக்கு cable shankar தான் தெரியும், அதனால் cable shankar தான் உனக்கு போடுவேன், டைட்டிலில் போடுவேன், இல்லாட்டா போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்லிட்டு இருந்தார்.
ம். ஓகே. ஓகே. டைட்டில்ல. ஓகே. Yellow bench வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் திருமுருகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆக்டர், டைரக்டர், அதுக்கு ஒரு ரைட்டர், அது மட்டும் இல்லாமல் ஓடிடி ப்ளஸோட வந்து சிஇஓ ஆன cable shankar சார் தான் பார்க்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
சார் இன்ட்ரோலே சொன்னேன் cable shankar உங்கள் நேம். ஆக்சுவலாக அந்த கேபிள் வந்து எப்படி சார் வந்து சார்?
அது ஒரு பயங்கர காமெடியான விஷயமா இருக்கும்.
காமெடியானது. Okay sir.
என்னென்னா, நான் வந்து ஒரு கேபிள் டிவி ஆப்ரேட்டர்.
ஓகே. ம். இப்போவும்.
இப்போ நான் நடத்திட்டு இருக்கேன். கேபிள் டிவின்னு கண்டுபிடிச்ச காலத்துலேருந்து நான் ஆப்ரேட்டர்.
Okay sir. ம்.
ஸோ என் பேர் வந்து சங்கர நாராயணன் என் பேர்.
ம்.
நான் நிறைய புத்தகங்கள் எழுதுது, அதில் எழுதெல்லாம் போகும்போது நான் சங்கர நாராயணன்ற பேரில் தான் இருந்துச்சு.
ம்.
ஒரு பிளாக்னு ஒரு விஷயம் ஒன்று ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம். ம்.
இந்த Facebookலாம் வர்றது ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அதில் நான் ரொம்ப பயனியரான ஒரு ரைட்டர்.
ஆமாம், ஆமாம் சார்.
அதில் அப்போ அங்கே அதில் ஒரு ஃபேஷன் இருந்துச்சுன்னா எல்லாரும் வந்து அவங்க நிக்நேம் வந்து வித்தியாசமாக வச்சுப்பாங்க.
ஓகே. ஆமாம்.
பைத்தியக்காரன் அப்படின்னு ஒரு பெரிய பத்திரிகையாளர் ஒரு ஆசிரியர் ஒருத்தர் இருக்கிறார், சிவராமன்.
ம். ஓகே.
அவரோட பிளாக் பேர் வந்து பைத்தியக்காரன்.
ஓ!
அவர் வந்து குங்குமத்துடைய ஆசிரியர்.
ஓகே. ஆனால் அவரே வந்து
ஆனால் அவர் பிளாக் எழுதும்போது பைத்தியக்காரன்ற பேரில் தான் எழுதுவார்.
ம்.
இது வந்து நாங்கள் நேராக பார்க்கும்போதெல்லாம் பைத்தியக்காரன், தண்டோரா அப்படின்லாம் கூப்பிட்டுப்போம்.
ஓகே.
இப்போ மணிஜின்னு ஒரு எழுத்தாளர் இருக்கார், அவர் வந்து தண்டோரான்ற பேர் அவருக்கு.
ம். ம்.
அது மாதிரி ஒரு யூனிக்கான நேம் வச்சுக்கணுன்றதுக்கும் போது நான் அந்த மாதிரி ஒரு பேர் வைக்கலாம், சங்கர் நாராயணன் வச்சா பெருசாக இருக்குது, வழக்கமாக இருக்குது, ஏதாவது திரும்பி பார்க்குற மாதிரி இருக்குன்னு போகும்போது அதுக்கு காரணம் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நான் கேபிள் டிவி நடத்தும் போது இந்த எஸ்சிவி ஆர்டிஏ பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
அது எக்யூப்மெண்ட் இது.
இல்லை, எக்யூப்மெண்ட்டில் எஸ்சிவி வந்து ஒரு கேபிள் நெட்வொர்க்கு, ஆர்டிஏ ஒரு கேபிள் நெட்வொர்க்கு.
ம். ஓகே.
ஒன்று ஏடிஎம்கே சப்போர்ட், ஒன்று டிஎம்கே சப்போர்ட்டில் இருக்கும்போது இந்த ரெண்டு பேருக்குள்ளே எப்பவுமே வந்து ஆட்சி மாற்றம் வரும்போது வந்து பிரச்சனைகள் வரும்.
ஓகே.
அப்போ நான் வந்து எஸ்சிவியில் இருக்கிறேன், இன்னொருத்தர் வந்து இன்னொரு ஆப்போசிட் பார்ட்டியில் இருக்கிறவர் வந்து
ம். ம்.
Opposite.
ஆத்வேல இருக்கிறாரு.
Okay.
அப்போ அவர் பேர் வந்து, அவர் ஒயின் ஷாப் வச்சுருந்தார்.
Okay.
மக்கள் வந்து அவர் ஒயின்ஸ் ரவி சங்கர்னு கூப்பிடுவாங்க, என்ன கேபிள் சங்கர்னு கூப்பிடுவாங்க. நல்லா இருக்கு அந்த பேர்.
Wines Ravi cable Shankar.
Wine Shankar அவர் பேர், அவர் பேர் Shankar.
Okay. Okay. அவர் பேரும் சங்கர், உங்க பேரும் சங்கர்.
அதனால் வந்து ஒரே ஏரியாவுக்குள்ளே எங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து இருந்தபோது வரும்போது அவரை வந்து ஒயின்ஸ் சங்கர்னு கூப்பிடுவாங்க, நம்மளை வந்து cable சங்கர்னா மக்கள் வந்து கூப்பிடும்போது சரி நல்லா இருக்கு அந்த பேர், இதை நம்ம வந்து வச்சுப்போம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
நீங்களும் cable TV operator. Okay. Cable Shankar மக்களே கூப்பிட்டாங்க. Okay sir.
இது வச்சு பிளாக் எழுதி பிளாகில் வந்து கிட்டத்தட்ட 1 கோடி வாசகர்களை பெற்ற ஒரு பிளாகாக ரொம்ப ஃபேமஸ் நான் அதில்.
Viewers viewers. ஓகே.
என்ன ஆயிடுச்சுன்னா, அதை படங்களுக்கு நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது கலகலப்பு படத்தில் வந்து நானும் ஒரு கோரைட்ரு அந்த படத்தில்.
ஆ, பார்த்தேன்.
அதில் எழுதும்போது சுந்தர் சி சார் வந்து சொல்லிட்டாரு, உனக்கு வந்து எனக்கு என்னன்னு பேர்லாம் எனக்கு தெரியாது, உன் பேர் எனக்கு cable shankar தான் தெரியும், அதனால் cable shankar தான் உனக்கு போடுவேன், டைட்டிலில் போடுவேன், இல்லாட்டா போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்லிட்டு இருந்தார்.
ம். ஓகே. ஓகே. டைட்டில்ல. ஓகே.
சரி, நமக்கு வந்து பேர் வாங்குற ஊர் வாங்குறோமோ இல்லை, பேர் வாங்கினா ஊர் வாங்கலான்னு, ஊர் வாங்குறோமோ இல்லை பேராக வாங்கி வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு அந்த பேர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு வச்சுட்டேன்.
ம்.
கடைசியில் இப்போ இன்னி வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட cable shankar மட்டும் தான் தெரியும், ஒரிஜினலாக சங்கர் நாராயணன் தெரியாது.
cable Shankar சொன்னா தான் சார் தெரியுது.
இப்போ கூட நிறைய பேர் வீட்டில் வந்து நண்பர்கள் வந்து எந்தெந்த ஊர்லேயே இருப்பாங்க, அவங்களாம் வந்து கேபிள்னு பேர் போட்டு சேவ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்க மனைவிகள்லாம் வந்து அவங்க வீட்டு கேபிள் டிவி ஆப்ரேட்டருக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. திருச்சியிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, மதுரையிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க.
ஓகே.
எங்கள் வீட்டில் படம் வரலன்னுவாங்க.
ஆமா.
எங்கெங்கே வரலன்னா இதை ஊர் பேர் சொல்லுவாங்க. அவ்வளோ தூரம் எங்கள் கேபிள் வரலன்னா கிண்டல் பண்ண நினச்சிப்பாங்க. அப்புறம் சொல்லுவேன், எங்க நான் கேபிள் சங்கருங்க, ஐயோ சாரி சாரின்னுவாங்க.
cable Shankar.
அந்த மாதிரி ஒரு ஜாலியான விஷயம் தான் அது. அந்த நிக்நேமே நமக்கு அப்படி ஆகிப்போச்சு.
ஆ.
நான் வந்து எங்கே போய் சொன்னாலும் நான் போய் ராசகோபால்னு சொன்னால் தெரியாது, 16 வயதுல ஜப்பானி தான் நமக்கு.
தெரியாது. Okay sir. அப்புறம் வந்து மக்களா வச்ச பேர் தான் வந்து இந்த cable shankar.
ஆமாம், அதை நானே பேராக வச்சுக்கிட்டேன்.
அதே நீங்க வந்து உங்க புனை பேரா வச்சுட்டீங்க. நல்லது. தமிழ்நாட்டுல ஒரு கான்ட்ரவர்சியா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் nayanthara Vs Dhanush. ஆக்சுவலா அவங்களுக்குள்ள என்னதான் சார் நடக்குது? நிறைய பேர் சினிஃபீல்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, dhanush பக்கம் தான் நியாயம் இருக்கு, nayanthara பக்கம் நியாயம் இல்லைன்றாங்க. சில பேர் வந்து nayanthara பண்ணாதான் சரி, dhanush பண்றது நிறைய தவறா நடந்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா உண்மைதான் என்ன சார்?
இல்லை, அது பின்னாடி இருக்கிற பிரச்சனைகள் தெரியாது. அவங்களாம் ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க, படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஒன்றா அவங்களுக்காக வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்துருக்கலாம் இருக்குது, நல்ல நட்பு வந்துருக்குது.
ஆமா. ம்.
ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கலாம்.
ம்.
அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இப்போ நீ அந்த படம் வந்து நானூறு தான் வந்து பட்ஜெட் ஜாஸ்தி ஆகிட்டாங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது.
நானும் ரவுடி தான். ம்.
பட் அது வந்து இன்டர்னலான விஷயம். பட் எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய தகவல்களில் வந்து ரைட்ஸ் கேட்குறது கொடுக்குறதுன்றது அவரோட உரிமை, அது அவருடைய ரைட்ஸு, அவர் கொடுக்குறதுக்கு அவரோட உரிமை.
ம்.
அதை ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்குறதுன்றது எனக்கு தெரிஞ்சு லாஜிக்கலாக தெரியல எனக்கு.
ம்.
ஸோ அது கூட வந்து என்னென்னா, இந்த மாதிரி விஷயம் கேட்டோம், நடத்தணும், பண்ணல, கொடுக்கல, இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா கூட ஒரு ஆதங்கம் இருக்குது மனசில் வந்து, இந்த மாதிரி வன்மமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறது ஒரு நியாயமாக இருக்குது.
ம். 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 ம்.
நாளைக்கு 18ஆம் தேதி படம் ரிலீஸு ஓடிடியில்.
ம்.
நீங்கள் 16ஆம் தேதி நைட்டு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குதுன்றது கிட்டத்தட்ட ஒரு ப்ரொமோஷனல் ஆட்டிடியூடாக தான் தெரியுது.
ம்.
But as per the legal thing Dhanush கேட்குறதுல எந்த வித தவறும் கிடையாது.
இது ஏன்னா நட்பு ரீதியாக கேட்குறாங்க சார். ஏன்னா nayanthara அவர்கள் வந்து எதிர்நீச்சல் படமாக இருக்கட்டும், அதில் ஒரு பாட்டுக்கு வந்து ஆடிருப்பாங்க. அந்த பாட்டுக்கு வந்து அவர் வந்து அவங்க nayanthara அவர்கள் வந்து சம்பளமே வாங்கலைன்னு dhanush அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் மனசுல ரீதியாக கொண்டு dhanush அவர்கள் வந்து கேட்காம இருக்கலாமே.
அது அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயம் தானே, அது நம்ம எப்படி தெரியும்?
ம். ம். ம்.
நமக்கு தெரியாது அது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து dhanushோட நண்பரோ இல்லை nayanthara நண்பரோ கிடையாது.
ம்.
ஒரு லாஜிக்கலாக ஒரு தயாரிப்பாளர் தன்னுடைய உரிமையை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது.
ம்.
ஆனால் எனக்கு இது தவறாகப்பட்டது. எனக்கு வந்து இதில் வந்து மார்க்கெட்டிங் யுத்தியாகப்பட்டது என்னென்னா, 18ஆம் தேதி அன்றைக்கி டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆகும்போது 16ஆம் தேதி அன்றைக்கி இந்த ஸ்டேட்மெண்ட்டுடைய கட்டாயம் தேவையில்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடியே விட்டுருக்கலாம்ல, இந்த பிரச்சனையை வச்சுருந்தா அது உண்மையான விஷயங்கள் தெரியும்.
ம். ஓகே, விட்டுருந்தா வந்து தெரிஞ்சிருக்கும். ம்.
இதில் இது பார்க்கும்போது யார் வன்மம்னு நமக்கு தெரியல.
தெரில. Okay sir. Sir next question என்னென்னு பார்த்தீங்கன்னா, kanguva மூவி ரிவ்யூ தான் சார். kanguva படம் வந்து திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதோட வரவேற்பு பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட வந்து ஒரு மிக்சடு ரெஸ்பான்ஸாக இருக்குது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் வந்து எங்களுக்கு காது வலிக்குது, படத்தை என்னால ஃபுல்லாக பார்க்க முடியல, தலை வலிக்குதுன்றாங்க. இப்போ அந்த மக்களோட எதிர்பார்ப்பு எப்படி சார் இருக்குது? மக்கள் எதை வந்து எதிர்பார்க்குறாங்க?
அப்படி இல்லைங்க, மக்களுக்கு பிடிச்சா படம் பார்க்க போகிறாங்க.
ம்.
இதில் மக்களோட எதிர்பார்ப்புன்னு என்ன?
ம்.
உங்களுக்கு மக்களுக்குன்னு தனி எதிர்பார்ப்புலாம் கிடையாது. ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு வந்து நல்ல ஒரு ஹைப் ஏற்படுத்துகிறாங்க, மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது அவங்களோட டியூட்டி, அதை பண்ணுறாங்க. அந்த ஹைப்புக்கு ஏற்றாப்புல வந்து அவங்க வந்து ஒரு ட்ரெய்லர் டீசர்லாம் விடும்பொழுது அது மக்களுடைய எதிர்பார்ப்பையோ இல்லை எதிர்பார்ப்பையோ இன்னும் கொஞ்சம் எகிற வைக்கிற அளவுக்காவது இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட ஓப்பனிங் புக்கிங் வரப்போகுது.
ம். ம்.
அதற்கப்புறம் அவங்க திருப்தி படுற மாதிரியான ஒரு படமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது படம் ஓட போகுது. அது யார் என்ன நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாலும் சரி, அது ஓட தான் போகுது.
ம்.
இப்போ நீங்கள் வந்து எல்லாரும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பற்றி பேசிகிட்டே இருக்காங்க.
ம்.
இப்போ சட்டமேன் கேளுன்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
அந்த படத்தை பார்த்த பல விமர்சகர்கள் வந்து அந்த படத்தை வந்து நல்ல படம், டீசெண்டான படம், இந்த படத்தை எதிர்பார்க்காம நல்லா தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த படம் தியேட்டரில் பெருசாக ஓடவே இல்லையே.
ம்.
இப்போ நல்லா இருக்குன்னு சொன்னதுனால யாரும் வந்து அந்த படத்தை பார்க்குறதோ இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிறதுனால யாரும் வந்து அந்த படத்தை பார்க்காம இருக்கிறதோ கிடையாது.
ம். ம்.
பெரிய நடிகர், அது சின்ன படங்கள் வேணால் கூட வந்து சரி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நம்ம வந்து இதில் பார்த்துக்கலாம், ஓடிடியில் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஓடிடியில் பார்த்துக்கலாம்.
ஆனால் இந்த பெரிய படங்களை வந்து எல்லாருமே ஓப்பனிங்கில் போய் பார்த்துட்றாங்க படத்தை.
ம்.
பெரிய நடிகர்கள் படத்தை பார்த்துருவாங்க. அவங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைன்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் சொல்ல தான் செய்வாங்க. இப்போ எனக்கு வந்து நான் படம் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து மிக்சிங்கில் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கலாம், ரொம்ப இரைச்சலாக தான் இருந்தது தியேட்டரில்.
ம். ம். ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி பெங்களூரா இருக்கட்டும், இல்லை வெளிநாடுகளாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து படத்தை கொண்டாடுறாங்க. கன்ஃபார்மாக வந்து kanguva படம் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஃபாரின் நியூஸ் பேப்பர்லாம் வந்து அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து யார் மேலே தப்பு இருக்குது? படத்து மேலே தப்பு இருக்கா? இல்லை மக்கள் வந்து ஒழுங்காக வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்களா? ஒரு கேள்வி எழும்புது சார்.
மக்கள் வந்து பார்க்க மாட்டான்னு சொல்கிறதெல்லாம், மக்களை குறை சொல்கிறதுலாம் யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது.
ம். ம்.
மக்கள் பிடிச்சா பார்ப்பாங்க, பிடிச்சா பார்ப்பாங்க, யார் சொன்னாலும் பார்ப்பாங்க மக்கள்.
பிடிச்சா பார்ப்பாங்க.
அது இல்லை.
ம்.
அப்படி நீங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கவங்க மட்டும் பிடிக்குது, சென்னையில் இருக்கிறவங்க பிடிக்கல, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க பிடிக்கலலாம் கிடையாது.
ம்.
இன்றைக்கி ஒரு பெரிய படம் எடுக்கிறோம்னா பெரிய படம் வைடர் ஆடியன்ஸுக்கு தான் எடுக்கிறாங்க.
ம். ம்.
வைடர் ஆடியன்ஸ்க்கு அக்செப்ட் பண்ணால் படம் வரப்போகுது, அவ்வளோதான்.
ஓகே.
இங்கே இந்த நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து எந்த விதத்துலையும் வந்து எனக்கு தெரிஞ்சு அது தடுக்க போகிறதில்ல.
ம்.
ஒரு 2 நாள் 3 நாள் வந்து யோசிப்பாங்களே தவிர, பார்த்துட்டு வந்தவங்க எல்லாரும் வந்து யோ நீங்கள் சொன்னதெல்லாம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம். ஓகே.
இப்படி தானே போகுது.
சார், அடுத்த கேள்வி என்னன்னா வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து தியேட்டர்லயும் ரிலீஸ் ஆகுது. ஆனா வந்து கலெக்ஷன் ரீதியா வந்து அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகுது. அதுக்கான ஏற்பட்ட நஷ்டத்த வந்து யார் சார் சமாளிப்பா?
இல்லை, அது வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்குது அதுக்கு பின்னாடி.
ம்.
ஏன்னா ஒரு படத்தோடைய வியாபாரம் எப்படி நடந்திருக்குது, அந்த வியாபார முறையில் அவங்களுக்குள்ள என்ன டேர்ம்ஸ் இருக்குது, அந்த டேர்ம்ஸ்க்கு ஏற்றாப்புல இவங்க செட்டில் பண்ணணுமா, அவங்க செட்டில் பண்ணணுமா, லாஸோ கெயினோ அவங்கவுங்க ஏற்றுக்கணுமா, இது எல்லாமே நிறைய கணக்குகள் இருக்குது.
ம். ம்.
அதை பற்றி நான் உங்களுக்கு எடுத்தேன்னா ஒரு 5 மணி நேரத்துக்கு கிளாஸ் எடுக்கணும்.
ம்.
அது டிபெண்ட்ஸ் ஆன் the agreement, அவங்களுக்குள்ள என்ன அக்ரிமெண்ட்டில் போயிருக்குன்றதை வச்சு தான் சொல்ல முடியும் நம்ம.
ம். நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா வந்து அமரன் கூட ரிலீஸ் ஆன படம் தான் வந்து பிளடி பெக்கர். கவின் வந்து நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல என்ன வர்த்தக ரீதியா வந்து அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கான ஏற்பட்ட நஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெல்சன் தான் ப்ரொடியூசர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, படம் நஷ்டம் ஆனதுனால அந்த படத்துல யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நானே வந்து ஈடு கட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் தான் வந்து சமாளிப்பாரா? இல்ல கவின் வந்து காரணமா?
இல்லைங்க, இது கவினுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
ம்.
கவின் வந்து ஒரு படத்தில் நடிகர், அந்த படத்தில் ஒரு நடிகர் அவர்.
ம்.
அந்த தயாரிப்பாளராக அவர் ஒரு தார்மீக பொறுப்பு தான் எதிர்க்காரு. இப்போ இந்த படத்தை வந்து 5 ஸ்டார் செந்தில் தான் வாங்கினார்.
ம்.
ஒரு நல்ல பெரிய விலைக்கு அவுட் ரைட்டாக தான் வாங்கினார் அந்த படத்தை.
ம்.
அதில் வசூல் ஆகலைன்ற பட்சத்தில் வந்து 5 ஸ்டார் செந்திலுக்கு நான் காம்பன்சேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
இது வந்து ஒரு மியூச்சுவலான விஷயம்.
ம்.
ஏன்னா தயாரிப்பாளராக வந்து அவர் அந்த படத்தை வந்து சேட்டலைட் டிஜிட்டல்லாம் விற்கும்போது எல்லாத்தையும் விற்றுறதுனால ஓரளவுக்கு தன்னால் வந்து மற்றவங்களுக்கு காம்பன்சேட் பண்ண முடியும்னு நிலைமையில இருக்கிறதுனால பண்ணுறாரு.
ம். ம்.
இது வந்து முழுக்க முழுக்க வந்து தார்மீக ரீதியாலாம் கிடையாது.
ம்.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனசாட்சியின்படி சரி நம்ம சம்பாதிச்சிருக்கோம், சரி அவங்க லாஸ் ஆகிட்டாங்க கொடுக்கலான்றது தான்.
ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். மத்தபடி ப்ரொடியூசர் தான் பார்க்கணும்னு அவசியம் இல்ல.
இதே லீகலாக ஒரு விஷயம் இருந்துச்சு, அவங்க வந்து அவுட் ரேட்டாக வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்க வேண்டிய நெசசிட்டி கிடையாது.
ம். ம்.
நான் அதுதான் சொன்னேன், இதை பற்றி எடுக்கணும்னா ஒரு பெரிய கிளாஸ் இருக்கணும்.
பெரிய கிளாஸ் இருக்கும். Okay sir. அடுத்த கேள்வி என்னன்னா, ஒரு தமிழ்நாடு எதிர்பார்க்கிற ஒரு படம் தான் சார் vidamuyarchi. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும் நாள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது. விடாமுயற்சினால ஏன் சார் லேட் ஆகுது?
தெரியலையே, அது அந்த ப்ரொடக்ஷனில் தான் கேட்கணும்.
கேட்கணும்.
ஏன்னா தொடர்ந்து அவங்க வந்து அடுத்தடுத்து படங்கள் வரும்போது ரிலீஸ் பண்ணி தான் இருக்காங்க. மேபி அதுக்குள்ளே அது குயிக்கியாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு முடிக்கிறதுக்கான இந்த டேரக்டர் சொல்லியிருப்பாரு, அதனால் முடிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக அது வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு.
அது வராமல் எப்படி போக போகுது, அதான் தான் செய்யும்.
ம்.
தமிழ்நாடே எதிர்பார்க்குறதுன்றது வந்து நம்ம யூடியூப்பில் சொல்கிறது தான்.
ஆமா.
பாதி பேர் தமிழ்நாட்டில் பல பேருக்கு பல வேலை இருக்குது.
ம்.
நம்ம யூடியூப்பில் சொல்லும்போது அது தமிழ்நாடே எதிர்பார்க்குது, உலகமே எதிர்பார்க்குதுன்னு சொல்லி இருக்கிறோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது. படம் வரும்போது ப்ரொமோஷன் பண்ணால் பார்க்க போகிறாங்க. ரசிகர்கள் கேட்பாங்க, என் தலை படம் எப்படி வருது, விஜய் படம் எப்போ வருதுன்னு கேட்குறதுன்றது அவங்களுக்கு அவர் சின்ன ரசிகர்களாக இருக்கிறவங்களுக்கு.
ம். அது.
மற்றபடி தமிழ்நாடெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்குறத நான் நம்ப மாட்டேன்.
ம். இப்ப என்னன்னா, கமல்ஹாசன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை வந்து புனை பேர் வச்சு கூப்பிடாதீங்க, என்னை உலகநாயகன் கமல்ஹாசன் கூப்பிடாதீங்க, என்னை ஆண்டவர்னு கூப்பிடாதீங்க, எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு கமல்ஹாசன், என்னை கமல்ஹாசன் கூப்பிடுங்க, அப்படின்னா KHன்னு கூப்பிடுங்கன்னு இருக்காரு. இதே மாதிரி தான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி அஜித் அவர்களும் சொல்லியிருந்தாரு. ஏன் நடிகர்கள்லாம் இந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க சார்?
ஒருவேளை அது தேவையில்லாத ஒரு ஆணின்னு தோணுதோ இல்லையோ, அதனால் இருக்கலாம்.
ஏன்னா காலங்காலமாக நம்ம சூப்பர் ஸ்டார்லேருந்து இருக்கட்டும், இல்லை எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கட்டும், ஏதாவது நம்ம புனை பேர் வச்சு தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அதை தடுக்கிறதுக்கு என்ன ரீசனாக இருக்கும், என்ன காரணமாக இருக்கும்?
இல்லைங்க, இது வந்து இப்போ ரஜினி கமல்ஹாசன் தான் முதல் முதல்ல வந்து தன்னுடைய ரசிகர் மன்றங்களை வந்து நற்பணி மன்றங்களாக மாற்றினவர்.
ம். ம்.
ஏங்க ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றணும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டால் அதே தான் அஜித் பண்ணார்.
ம்.
அவர் ரசிகர் மன்றத்தை கலஸ்டர், அவர் கலஸ்டர்.
ஆ, கலஸ்டார். அஜித் அவர்கள் கலஸ்டார்.
ஸோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு தேவையில்லைன்னு தோணும். இது தேவையில்லாத ஆணின்னு தோணும் போது வேணான்னு ஃபீல் பண்ணுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது ஏன் அதை ஏன் அப்போ யோசிச்சிங்க, இதே ஏன் இப்படி யோசிச்சிங்கன்னு நம்ம கேட்க முடியாதுல்ல.
ம்.
இது அவங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கான காரணமாக இருக்கலாம்.
ம்.
உங்களுக்கு
ஏன்னா வந்து ரசிகர்கள் கிட்ட வந்து தளபதி விஜய், தல அஜித்னு சொன்னதுனால தான் வந்து இவ்வளோ ரீச் கிடைச்சிருக்கு. திருப்பி வர
அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் தான் பேர் வச்சுக்கிறீங்க. தலை சரி, தளபதிக்கு தலைன்றதும் தலைக்கு தளபதின்னு வச்சா ஃபேமஸ் ஆக மாட்டாங்களா ரெண்டு பேரும்?
ஆமாங்க சார். அதான்.
அப்புறம் அப்போது இது எல்லாமே நீங்களாவே உருவாக்கப்படுற விஷயந்தான்.
ம்.
எல்லாருக்கும் பட்டம் கொடுக்குறது. இப்போ சின்ன தளபதினு பேர் வச்சவங்க வந்து இப்போ அவருக்கு வச்சாங்க, பரத்துக்கு வச்சாங்க.
ம். ம்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் கொடுக்குறதுன்றது வந்து இது சும்மா அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கான விஷயம், மக்களாகவே கொடுக்குற விஷயம் வேறு உங்களுக்கு.
ம்.
ஸோ அதனால் வந்து இது எல்லாம் இந்த பேரை மாற்றி ஒரு வேளை ஆரம்பிக்கும் போதே ஒரு தலை ரஜினிகாந்த் இவர் வந்து விஜய்க்கு வந்து தலை விஜய்னு சொல்லலாம், தலை அந்த பேரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்களா?
தளபதி. இல்லை சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் நான் அதனால் ஃபேமஸ் கிடையாது. அவங்களுடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவல் திறமையினால மட்டும்தான் அவங்க ஃபேமஸ். அதுக்கு நீங்கள் தலைன்னு கொடுத்துங்க, தளபதினு கொடுத்துங்க, சின்ன தளபதி, பெரிய Thalapathy, side Thalapathy, super star, நான் சூப்பர் ஸ்டாரு, என்ன வேணால் சுப்ரீம் ஸ்டாரு, உலக நாயகன், எல்லாமே வந்து நம்ம அப்ஜெக்டிவான விஷயந்தான் அது.
Retail super star. ம். அடுத்து ரிலீஸ் ஆகிற மே 1 ரிலீஸ் ஆகிற படம் வந்து கூலி, தலைவர் ரஜினி அவர்களோடது. வேட்டையன் படம் வந்து கொஞ்சம் மிக்சட் ரிவ்யூஸ் தான் ஆச்சு. ஜெயிலரோட பார்க்கும்போது வேட்டையன் வந்து கொஞ்சம் ஹிட் வந்து கம்மியாக தான் கொடுத்துச்சு. கூலி எப்படி சார் இருக்கும்? அது வந்து எல்சியூவில் சேருமா? லோகேஷ் கனகராஜ் திருப்பி வந்து சேர்த்து விடுவாரா? இது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா வட்டாரங்கள் யாரும் தகவல் சொன்னாங்களா?
தெரியலைங்க எனக்கு என்ன இல்லைங்க, நான் யார்கிட்டையும் இதை பற்றி கேட்குறதே இல்லை. அது ஒரு கிசு கிசு மேட்ரு. அது அந்த படம் வரத்துக்கு முன்னாடி பார்த்தா தான் உண்டே தவிர, அதை தவிர நான் எதுவுமே கேட்க மாட்டேன்.
ஓ.
படம் வந்தால் தான் ஒப்பீனியன் சொல்ல முடியும்.
அடுத்து வந்து தளபதி விஜய் அவர்களோட கடைசி படம் ஹெச் வினோத் இயக்கத்தில் வந்து 69 ரிலீஸ் ஆக போகுது. நம்மளுக்கு எல்லாருமே தெரியும் இதான் வந்து கடைசி படம்னு. அடுத்து அவர் போகிற பாதை வந்து ஒரு பெரிய பாதையாக இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த படம் வந்து எப்படிப்பட்ட படமாக இருக்கும் சார்? இந்த அரசியல் ரீதியாக எடுப்பாரா, இல்லை எதுவும் திருப்பி கமர்ஷியலாக போட்டு முடிச்சுவாரா? என்ன ஐடியாவாக இருக்கும்?
தெரியல, அந்த படம் அரசியல் ரீதியான படமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், அவ்வளோதான்.
ஓ.
ஏன்னா அவர் வந்து தீவிர அரசியல் ஈடுபட போகிறாரு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நான் கடைசியாக நடிக்கிற படம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அந்த படம் வந்து அவருடைய கருத்துக்களையும் ஒரு கொள்கைகளையும் ஒரு தீவிர அரசியல் படமாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ம்.
உங்களுக்கு.
சரி, ஓகே சார். இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு போயிடுவார். அப்போ வந்து விஜயோட இடத்த வந்து யார் ஃபில் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
விஜய் இடம் அவ்வளோதான், விஜய்க்கு தான்.
ம்.
ரஜினி இடம் ரஜினிக்கு தான், கமல் இடம் கமலுக்கு தான்.
ஆனால் இது வரைக்கும் tamil cinema வில் வந்து இந்த 2 காம்போ இருக்கும்ல சார். எம்ஜிஆர் சிவாஜியாக இருக்கட்டும், ரஜினி கமலா இருக்கட்டும், விஜய் அஜித்தா இருக்கட்டும். அடுத்து வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்தாங்க சார் ஆகணும்.
வருவாங்க, வரும்போது பார்ப்பாங்க.
அது யாராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார் உங்களோட கண்ணோட்டத்தில்?
விஜய் dhanush சிவகார்த்திகேயனா இருக்கலாம்,
dhanush சிவகார்த்திகேயனா சார்? ஓகே.
இருக்கலாம்.
எது சார்? ஏன்னா dhanush வந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு தான் வந்து dhanush சிவகார்த்திகேயன் வந்து ஃபீல்டுக்குள்ளே வந்தார். அந்த காம்போ வந்து இதாகுமா?
அவர் சீக்கிரம் வந்துட்டான்றதுக்காக வந்து நம்ம வந்து அதெல்லாம் பண்ண முடியுமா? நான் சும்மா சொல்கிறேன் உங்களுக்கு, இது வந்து dhanush சிவகார்த்திகேயன் நான் டைரெக்டாக லிட்ரலாக சொல்லவே இல்லை உங்களுக்கு.
ம். Okay sir.
அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வருவாங்க, புதுசாக வருவாங்க.
ஓகே.
நாளைக்கு கவினோட வேற யாராவது கூட புதுசாக வரலாம், யாருக்கு தெரியும் கவின் இவர் அப்படின்னு வரலாம்.
ம். ம்.
படம் வெற்றியை பொறுத்து தானே.
ஏன்னா வந்து கோட் படத்துலேயே பார்த்துருப்போம் வந்து விஜய் சார் வந்து கன்னை வந்து சிவகார்த்திகேயன் கொடுத்துருவாரு. அவர் வந்து சிம்பாலிக் என்ன சொல்ல வராங்கன்னு எல்லாம் நெட்டிசன்கள் சோசியல் மீடியாலாம் சொன்னாங்கன்னா நெக்ஸ்ட் தளபதி.
சரிங்க. இப்போ இந்த படம் வந்து ஹிட்டாச்சு, அமரன் ஹிட்டாச்சுனால உடனே நீங்கள் வந்து விஜய் துப்பாக்கி கொடுத்துட்டு போயிட்டாரு, அதனால சிவகார்த்திகேயன் தளபதி ஆயிட்டான்னு சொல்லலாம்.
ம். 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 ம்.
ஆனால் படம் ஓடலன்னா என்ன பண்ணியிருப்பாங்க?
படம் ஓடலன்னா ஃப்ளாப் ஆயிருந்திருக்கும்.
அப்புறம் என்ன, இப்போ இது எல்லாமே வெற்றியை தொடர்ந்து வச்சிருக்க தக்க வைக்கிறதுக்கான விஷயமே தவிர மிச்சது எல்லாமே அம்பக்கு பொய்.
ம். ம். ம்.
நம்மளாக தான் அதை உருவாக்கிக்கிறோம், நம்மளாக தான் அதை உருவாக்கிக்கிறோம். ஒரு கமல்ஹாசன் வந்து சிவாஜிக்கு அப்புறம் இந்தியாவில் சிறந்த நடிகர்னு பேர் வாங்குறதுக்கு அவர் பல படங்கள் நடித்து அதே போல் நடித்து பேர் வாங்குறதுக்கு சிவாஜி இருக்கிற காலத்திலே அவர் பார்த்து நல்லா நடிக்கிறேன்னு சொல்கிற பேர் வாங்குற அளவுக்கு வளர்ந்ததுனால தான் நிற்கிறதே தவிர, தொடர்ந்து அவங்கவுங்களுடைய முயற்சி அவங்கவுங்களுடைய வெற்றி தான் வந்து இதை நிர்ணயிக்குமே தவிர, நீங்கள் சும்மா நம்மளா சொல்லிக்கிட்டு இவருக்கு துப்பாக்கி கொடுத்துட்டாரு அதனால் அவர் அடுத்ததுன்னா சரி துப்பாக்கி கொடுக்கலாம் ஆகிருக்க மாட்டாரா?
ம். ம். 1000 படம் ஹிட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் வந்துடுவார்.
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து கூலிலேயே அதுலேயே ஒன்றுத்துல வந்து சிவகார்த்திகேயன் நடிக்க தான் இருந்துச்சு, அவர் பையனாக நடிக்க தான் இருந்துச்சு.
ம்.
அவர் பையனாக வந்து நடித்து வந்து எனக்கு அப்புறம் இவர் தான் சொல்லிட்டாங்கன்னா அவர் சூப்பர் ஸ்டார் ஆகிடுவாரா?
இல்லை சார், படம் படம் நல்லா படம் தான் முடிவு பண்ணுதுன்னு.
அப்புறம் என்ன, படம் தானே, படம் தான் முடிவு பண்ணும்.
இப்போ அடுத்து என்ன ஆக்டர்ஸோட சேலரி சார். இப்போ என்னன்னா இந்தியாவிலேயே வந்து அதிக சேலரி வாங்கின நபர் வந்து ஷாருக் கானாக இருந்தார். இப்போ வந்து அந்த இடத்த பீட் பண்ணி அல்லு அர்ஜுன் வந்து வாங்குறாரு. இப்போ வந்து ஆக்டர்ஸோட சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு படத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு படத்துக்கு 300 கோடி பட்ஜெட் வைக்கிறாங்கன்னா அதில் 200 கோடி வந்து லீட் ஆக்டருக்கு மட்டுமே வந்து சேலரியாக போயிடுது. மீதி இருக்க 100 கோடிலாம் வந்து வந்து படத்தை எடுக்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் வந்து எடுக்கும்போது ஆக்டருக்காக தான் வந்து படத்தை பார்க்க போகிறாங்களா, இல்லை கதைக்காண்டி படத்துக்காக போகிறாங்களா?
முதல் நாள் கூட்டம் மட்டும்தாங்க வந்து நடிகருக்காக, அதுக்கப்புறம் படம் நல்லா இருந்தால் தான் ஓடும்.
ம். ஓகே.
அதனால் யார் எந்த படம் எடுத்தாலும், 500 கோடிக்கு படம் எடுத்தாலும், 50 கோடிக்கு படம் எடுத்தாலும், 5 கோடிக்கு படம் எடுத்தாலும், முதல் நாள் ஆடியன்ஸுக்கு ஒரு மூஞ்சிய முகம் தேவையாக இருக்குது.
ம்.
அந்த தேவைக்கு தான் உள்ளே வராங்க.
ம்.
வந்ததுக்கப்புறம் மொத்தமாகவே கதை நல்லா இருந்தால் தான் ஓடுமே தவிர வேறு எது இருந்தாலும் ஓடாது.
அப்போ கதை தான் முக்கியம், ஆக்டர்ஸ் எல்லாம் தான் ரெண்டாவது பிரச்சனை.
ஆமாம், கதை திரைக்கதை தான் முக்கியம்.
அப்புறம் ஏன் சார் அந்த கதையிலேயே வந்து கொஞ்சம் சின்ன ஆக்டரை வச்சு நடிக்க வச்சிருக்கலாமே?
நீங்கள் போய் முதல் நாள் போய் பார்க்க மாட்டீங்களே.
ஓ.
இப்போ இது கேட் அண்ட் மவுஸ் கதை தான். அது
ம். இந்த மூட்டை வந்து
கோழி முட்டை கதை தான். நீங்கள் புஷ்பான்னு ஒரு படம் வரப்போகுது, அதுக்கு அல்லு அர்ஜுன் ஒரு கேரக்டர் நடிக்கிறாங்க.
ம்.
அந்த படம் வந்து பெரிய அளவுக்கு ஓடுது, பெரிய ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, பேன் இண்டியாவில் அந்த படம் ஹிட் ஆகுது.
ம். ம்.
ஹிட் ஆனதுக்கப்புறம் பார்ட் 2ல் வந்து அவர் சம்பளம் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொன்னால் அவருடைய ப்ரெசன்ஸ் அந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு சூட் ஆயிருக்குது.
ம். ம்.
இப்போ அந்த இடத்துல புஷ்பாவில் வந்து அல்லு அர்ஜுன் இல்லைன்னா இதே ஸ்டைலை, இதே பந்தாவை, இதே அடிதடியை வேற ஒரு புதுமுக நடிகர் நடிச்சிருந்தா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம். ம்.
அப்போது இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு நடிகருடைய ப்ரெசன்ஸும் தேவையாக இருக்குது. அந்த நடிகர் வந்து பிரபலப்பட்ட நடிகராக, மக்கள் செல்வாக்கு பிடிச்ச நடிகராக இருக்கும்போது அவருக்கான சம்பளம் தேவை தான். ஆனால் என்னென்னா ஒரு அபத்தம் என்னென்னா, 300 கோடி படத்தில் 200 கோடி நடிகருக்கே கொடுத்துட்டு மிச்சம் 100 கோடியில் படம் எடுக்கிறது போல் ஒரு அபத்தம் கிடையவே கிடையாது.
ம். ம். அதான்.
இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நடிகரும் முக்கியம்தான்.
ம்.
ஆனால் அதே அளவுக்கு தரமாக ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன், கதை, திரைக்கதை எல்லாத்துக்கும் வேலை செய்யணும்.
ம்.
அது பண்ண மாட்டாங்கன்றது தான் வருத்தமாக இருக்குது. இப்போ அவதார் எடுத்துங்க, அவதாரில் ஹீரோ யாருக்கா உங்களுக்கு தெரியுமா?
ஏன்னா ஆமா. கிடையாது சார்.
அமெரிக்காவிலே பெரிய ஹீரோ கிடையாது அது.
ஆமா.
ஆனால் அந்த படத்துக்கு 1500 கோடி செலவு பண்ணுறாங்க.
ம்.
ஸோ படம் செலவு பண்ணுறது படத்துக்காக இருக்குது, உங்களுக்கு ஆக்டருக்காக இல்லை.
ம். ஆக்ட்ரஸ்க்காக.
இப்போ நீங்கள் வந்து ஸ்பீட் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ம்.
அவங்களாம் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. கீனு ரீவ்ஸ் பெரிய ஆர்டிஸ்ட் தான்.
ம். ம்.
ஆனால் அந்த படத்தோடைய பட்ஜெட் வந்து அவங்களோட சம்பளத்தை மட்டுமே சாப்பிட்டுல.
சார்ந்திருக்காது. ம்.
உங்களுக்கு
ஏன்னா அடுத்தது ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா வந்து இதே மாதிரி தான் கன்னடத்துல வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. இதாக இருக்கட்டும், காந்தாராவா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பெரிய ஹீரோ அந்த புதுமுகமாக தான் இருந்தார், நம்மளுக்கு யாரும் தெரியாது.
உங்களுக்கு தெரியாது, அந்த ஊரில் ஹீரோ தான்.
ஆமா. அதான் அந்த மாதிரி படங்கள் வந்து ரீச் ஆகுது. அவையும் மறுபடியும் மறுபடியும் வந்து திருப்பி பெரிய ஹீரோஸ்க்கு இவ்வளோ சேலரி கொடுத்து எடுக்கிறாங்க.
ஏங்க இது எல்லாமே ஓப்பனிங் தாங்க.
ஒரு கேள்வி. ம்.
காந்தாரா படம் வந்து முதல் நாள் இங்கே ரிலீஸ் ஆனும்போது இன்னும் முதல் நாள் கூட்டம் வந்துடல.
ஆமா.
இந்த படம் நல்லா இருக்குன்ற டாக்கு போனதுக்கப்புறம் தான் அங்கே ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் வந்து அந்த காந்தாரா ரிலீஸ் ஆகும்போது நான் பெங்களூரில் இருந்தேன்.
ம். ம்.
பெங்களூரில் ரிலீஸ் ஆகும்போது அது பொன்னியின் செல்வனும் அதுவும் ஒன்றா வந்துச்சு.
ம்.
பொன்னியின் செல்வனுக்கு டிக்கெட் கிடைக்கல, இந்த படத்துக்கும் டிக்கெட் கிடைக்கல. நான் பெங்களூரில் பார்க்கும்போது இத்தனைக்கும் நாங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டருக்குலாம் வச்சு பேசி டிக்கெட் கேட்டால் யாருக்குமே டிக்கெட் கிடைக்கல.
ம். ம்.
அவ்வளோ ஃபுல்லாக ஓடிச்சுன்னா, ஏன்னா ஆல்ரெடி அந்த படம் வந்து அங்கே வந்து ஒரு நடிகர்களாக தெரிஞ்ச டேரக்டர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
நமக்கு தெரியாதுன்றதுனால நம்ம வந்து சின்ன படம்னு சொல்ல முடியாது உங்களுக்கு.
ம். இப்போ இந்தியன் சினிமாவில் வந்து எல்லா லாங்குவேஜ் ரீஜன் படங்களும் வந்து ஒரு 1000 கோடி வந்து ரீச் பண்ணிடுச்சு. பாலிவுட்ல வந்து ஜவானா இருக்கட்டும், கேஜிஎஃப் வந்து கன்னடத்தில் இருக்கட்டும், தெலுங்குல வந்து பாகுபலியாக இருக்கட்டும். ஆனால் இன்னும் தமிழ் படங்கள்ல மட்டும் தான் இன்னும் 1000 கோடி கிளப் வந்து இன்னும் எந்த படம் ரீச் ஆகலை. அது காரணம் என்னவா சார் இருக்கும்? கதை தான் காரணமாக இருக்குமா?
எதுக்கு 1000 கோடி கிளப்பை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அது கிளப்புன்னு அது பேர் வச்சு ஏமாத்துற வேலை அது.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க ஏமாத்துற வேலை. இந்த படம் வந்து நீங்கள் சொல்கிற அமௌண்ட் எல்லாமே கிராஸ்.
ம்.
முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த 1000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி இதெல்லாம் என்ன பேசினாலும் அந்த படம் தேட்ரிக்கல் ஷேர்னு ஒன்று இருக்குது, டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர்னு ஒன்று இருக்குது, டேக்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் டேக்ஸ் எல்லாம் சேர்த்த ஒரு அமௌண்ட்டு.
ம்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு படம் 100 கோடி ரூபா கலெக்ஷன் ஆகுதுன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட லோக்கல் பாடி டேக்ஸு, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்துனா கிட்டத்தட்ட 26-27% போயிடும்.
ம்.
அப்புறம் முன்ன பின்ன ஒரு 3% 30% போயிடும் உங்களுக்கு. ஸோ 100 கோடியில் 30 கோடி போயிடுச்சு.
மீது. ம்.
30 கோடி போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டில் 60-70ஆ இல்லை 70-30ஆன்னு பார்க்கும்போது மிச்சம் இருக்கிற காசு எவ்வளோ உங்களுக்கு? 70 கோடியில் மிச்சம் இருக்கிற 70% என்ன ஆச்சு உங்களுக்கு? எவ்வளோ வரும்?
70ல வந்து
70 கோடி இருக்குது, அதில் 70% என்ன வரும்?
70%னா
30%னா 21 கோடி வந்து போய் கழிஞ்சிடும் அதில்.
டிஸ்ட்ரிபியூட். ஆ.
அப்போது உங்களுக்கு மிச்சம் எவ்வளோ இருக்குது?
மீதி 50 சில்லற.
அவ்வளோதான் காசு.
50 சில்லற.
அப்புறம் நீங்கள் 100 கோடி 100 கோடி 100 கோடின்னு பேசினா 1000 கோடின்னு பேசுறதெல்லாம் அபத்தமாக இருக்குது. அது அந்த நம்பர்லாம் உங்களுக்கு தேவையில்லை. கிராஸ் நம்பர் ரசிகர்களுக்கு தேவையில்லை.
ம்.
உங்களெல்லாம் ஏற்றி விட்றதுக்காகவும் சும்மாவது நம்பர் சொல்கிறதுக்குமா சொல்கிறத தவிர, கடைசியில் ஒரு படம் 150 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினா கடைசியில் ப்ரொடியூசருக்கு வர காசு 35 ரூபா 40 ரூபா ஒரு டிக்கெட்டில்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இதுதான் உண்மையான கலெக்ஷனு. சும்மா 100 கோடி கலெக்ஷன் பண்ணால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 கூட தான் 175 கோடி வேர்ல்டு வைட் பண்ணிச்சு.
ம்.
அந்த படத்தோடைய பட்ஜெட் 250 கோடி தான். லாபமா அது?
இல்லை சார்.
எப்படி லாபம் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா?
ஏன்னா கலெக்ஷன் அப்படி தான் சார் சொல்கிறாங்க.
அது தேட்டரிக்கல் தானாங்க அது.
ஓகே.
அந்த படம் வந்து சேட்டலைட் விற்றுட்டாங்க, எஃப்எம்எஸ் விற்றுட்டாங்க, மற்ற எல்லாத்தையும் விற்றுட்டாங்க.
ஓடிடி கட்டுறோம்.
விற்றதுக்கப்புறம் தான் தேட்டர் வந்துச்சு.
ம்.
ஸோ உங்களுக்கு இந்த வியாபாரமே தெரியாமல் சும்மா நம்பரை வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்க. இந்த நம்பரை வச்சு ஏமாத்துறது வந்து உலகம் ஃபுல்லாகவே வந்து மல்டிப்ளெக்ஸுகள் உருவாக்கின ஏமாத்து வேலை அது.
ம். ஓகே.
அதை திரும்ப திரும்ப நம்ப வச்சுட்டு இருக்காங்க. அந்த நம்பரை வந்து நம்பரை பற்றி ரசிகர்களுக்கு தேவையே இல்லை.
ம்.
படம் நல்லா இருக்கா இல்லையான்றது மட்டும்தான் முக்கியம். நம்பர் வந்து ஏமாத்துற வேலை.
சார், இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னா, இப்போ 2024 வந்து முடிய போகுது. இது வரைக்கும் நிறைய படங்கள் வந்து, நிறைய திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த திரைப்படங்களில் உங்களை வந்து கவர்ந்த திரைப்படம் எதுவா சார் இருக்கு
என்னை கவர்ந்த திரைப்படம்.
இந்த 2024ல?
ஸோ எனக்கு இந்த வருஷத்தில் பிடித்த படங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து சமீபத்தில் இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா, இந்த ரிவர்ஸில் ஆரம்பிச்சிங்கன்னா வந்து மெய்யழகன் ரொம்ப பிடிச்சது எனக்கு.
ம். ரிவர்ஸில் போவோமா? ம். Okay sir.
In spite of the critical acclaim and box ஆஃபீஸில் வந்து இருக்கிற அதை பற்றி எனக்கு யோசிக்கவே இல்லை.
ம்.
எனக்கு படம் பிடிச்சதில் படமாக பிடிச்ச படம் வந்து மெய்யழகன் பிடிச்சது.
கதை. ம்.
அப்புறம் வந்து லப்பர் பந்து பிடிச்சது.
ம்.
நீல நிற சூரியன் ஒரு படம் வந்துச்சு.
ஓகே.
அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணோம் அந்த படத்தை.
ஓ, ஓடிடிலையும்.
ஸோ அதனால் ஓடிடி வரல, நான் தியேட்டர்கள் ரிலீஸ் நாங்கள் தான் பண்ணோம்.
ஓ, டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஓடிடி அடுத்த 300 1 or 2 மந்த்ஸில் வந்துடும்.
ஓகே சார். ம்.
ஸோ அந்த படம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நொடி, அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
அது லாபகரமான சின்ன படத்துல ஒரு லாபகரமான படமாக அமைச்சு படம்.
ம். ம்.
அது ஒரு த்ரில்லர், டீசெண்டான த்ரில்லரு. அந்த படம் பிடிச்சிது. அதுக்கப்புறம் வேறு என்ன படங்கள் உங்களுக்கு?
மகாராஜா ரைஸ் ஆச்சு.
மகாராஜா பிடிச்சது எனக்கு. நல்ல படம், நல்ல படம் எனக்கு பிடிச்சது அந்த படம்.
அதுக்கப்புறம் டிமாண்டி காலனி 2 ரிலீஸ் ஆச்சு.
எனக்கு அதை பற்றி எனக்கு பெரிய அளவுக்கு இம்பேக்ட் ஆகலை. எனக்கு பிடிச்ச படங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ம். ஓகே சார். நீங்களும் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். நீங்களும் ஒரு ஓடிடி ப்ளஸோட ஒரு சிஇஓ. உங்களோட ஓடிடி பிளான்ஸ் என்ன சார் இருக்குது நெக்ஸ்ட் பிளான்?
இல்லை, எங்களுடைய ஓடிடி பிளான்ஸ் வந்து எங்களது வந்து முக்கியமாக வந்து அஃபோர்டபுள் ஒரு ஓடிடியாக இருக்கணும்.
ம்.
மற்றவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஓடிடியாக இருக்குது.
ம்.
நம்மளது அஃபோர்டபுள் ஓடிடியாக இருக்குது. மாதமே 29 ரூபா தான் எங்களோட சார்ஜஸ்.
ஓகே. ம்.
முக்கியமாக நாங்கள் வந்து யாருக்கான இந்த படங்கள் இந்த ஓடிடி கன்சிடர் பண்ணால் எவ்வளோ நல்ல படங்களுக்கு நிறைய இடங்கள்ல இடம் கிடைக்காம போகுது.
ம்.
எப்படி தியேட்டர் கிடைக்காம போகுதோ அது மாதிரி நல்ல பிளாட்ஃபார்மில் இடம் கிடைக்காம போகுது. ஸோ அவங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக சின்ன பட்ஜெட் படங்கள் இருக்கிறவங்க, இண்டிபெண்டன்ட் ஃபிலிம்ஸ் இருக்கிறவங்க, நல்ல தரமான படங்கள் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் எங்களுடைய பிளாட்ஃபார்மில் நாங்கள் வந்து இடம் கொடுக்குறோம்.
ம். வெப் சீரிஸுக்கும்
வெப் சீரிஸ் படங்கள் எல்லாத்துக்குமே கொடுக்குறோம் நாங்கள். அதை தவிர நாங்கள் வந்து ஒரு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் அதுக்குள்ளே இன்டகிரேட் பண்ணுறோம்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ். ஓகே.
அதனால் ஒரே பேமெண்ட்டில் எல்லாருடைய வெப்சைட்ஸும் சைட்ஸும் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
இந்த மாதம் 29 ரூபாவில் நிறைய இண்டிபெண்டன்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறதுனால அதுக்கான யூனிக் படங்களாக நம்ம வந்து செலக்ட் பண்ணி பண்ணுறோம்.
ம்.
இப்போ புஜ்ஜின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணோம்.
ஆ.
ரொம்ப தியேட்ரிக்கலாக அந்த படம் யாரும் கவனிக்கப்படல.
ம்.
பட் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு இந்த படம்.
ம்.
அது மாதிரி நிறைய படங்கள். இப்போ என்னுடைய ஒரு வெப்சீரிஸில் ஒரு எபிசோடு வந்து ஃபெமினிஸ்ட்னு ஒரு எபிசோடு போட்டோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு எங்களை மாதிரி ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் மினிட்ஸ் ஓடுதுன்றது வந்து பெரிய விஷயம் எனக்கு.
ம். சப்ஸ். ம்.
இப்போ அடுத்த எபிசோட்ஸ் ஒன்று ஒன்றா போட போகிறோம். இப்போ அந்த படம் கூட வந்து ஒரு அவார்டு வாங்கிடுச்சு, நான் டைரக்ட் பண்ண படம் அது.
ஓ! ஓகே. நெக்ஸ்ட் வந்து நீங்க நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஒரு டைரக்டர், ஆக்டர், ரைட்டர்ன்னு. உங்களோட டைரக்ஷன்ல நெக்ஸ்ட் பிளான் என்ன? அடுத்து ஆக்டிங்ல நெக்ஸ்ட் பிளான் என்ன? ரைட்டராவும் அடுத்த நெக்ஸ்ட் பிளான் என்ன வச்சிருக்கீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும் சார்.
ரைட்டராக நான் வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கேன், நிறைய படங்களுக்கு எழுதிட்டு இருக்கேன். இப்போ நான் என்னுடைய படம் ஒர்க் போயிட்டுருக்கு.
ம்.
நிறைய பத்திரிகைகளில் தொடர்ந்து நான் எழுதுறது எழுதிட்டு தான் இருக்கேன்.
Okay sir.
இந்த கடந்த 3 வருஷத்தில் எழுதின நாவல்கள் எல்லாமே பெரிய வெற்றி பெற்றதுனால அதெல்லாம் திரைப்படமாக்குறதுக்கான முயற்சியில் இருக்கேன். வெகு விரைவில் வந்து நான் என்னுடைய பிரம்மான்னு ஒரு நாவல் எழுதுனா அதை வந்து படமாக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கேன்.
ம். ஓ!
இதை தவிர ஒரு த்ரில்லர் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
கான்செப்ட் தான். Okay sir.
ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு த்ரில்லர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுவும் வந்து வெகு விரைவில் அனௌன்ஸ் பண்ணோம். நடிக்கிறதுல ஒரு திடீர்னு நான் ஒரு 4-5 படங்கள் நடிச்சிட்ருக்கேன் இப்போது.
ம்.
அதில் குறிப்பாக வந்து அருள்நிதி சாரோட ஒரு படம் நடிச்சிட்ருக்கேன்.
Okay sir.
பிரபு ஜெயராம் டைரக்ஷனில் ஒரு நல்ல வித்தியாசமான கேரக்டர் நடிச்சிட்ருக்கேன் அதில்.
ம்.
அதற்கப்புறம் வந்து சின்ன சின்ன படங்களில் நிறைய படங்கள் இன்னும் சில பேர்லாம் அனௌன்ஸ் பண்ணல.
ஓகே. சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களா?
அதனால் சொன்னால், ஆனால் நல்ல கேரக்டர் ரோல் நடிச்சிட்ருக்கேன்.
ஓகே. ம்.
ஒரு சாதாரணமாக அப்பா கேரக்டர், டாக்டர் கேரக்டர், வக்கீல் கேரக்டர் மாதிரி இல்லாமல் கதைகளை ஒரு முக்கியமான கேரக்டருங்களாக ஒரு நல்ல கேரக்டர் நடிச்சிட்ருக்கேன்.
ம். முக்கியமான தேவை.
ஸோ அடுத்த இந்த படங்கள்லாம் அடுத்தடுத்து வரும்.
Okay sir.
இப்போ இதே போல் விமர்சனங்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஆமா சார். ஓகே சார். கண்டிப்பாக அடுத்த இன்டர்வியூல வந்து இத பத்தி பேசிடலாம்.
ஆமாம்.
அடுத்து வந்து டைரக்ட் பண்ண போறேன்னீங்க. எந்த மாதிரி கதை களங்கள் இருக்கும் சார்?
ஸோ ஒன்று வந்து பிரம்மான்ற படம் வந்து ஒரு பீரியட் ஃபிலிம். அது 1990லேருந்து 2000 வரைக்குமான பீரியடு.
ஓகே.
ஒரு கேபிள் டிவி இண்டஸ்ட்ரி பேக்ட்ராப்பில் நடக்கக்கூடிய கதை.
Okay sir.
அந்த 1990லேருந்து 2000க்குள்ளே நடக்கிற கதையில் ஒரு ஃபுல் 3 ஹீரோக்கள் இருப்பாங்க கண்டிப்பாக.
ம்.
அதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த துறையில் சார்ந்த ஒரு படம் வந்து இது வரைக்கும் வந்ததில்லை.
ம். ஆமா சார்.
எல்லோரும் சும்மா கேபிள் டிவி போடாமல் இருக்கும். ஆனால் அது துறை, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு 10 வருஷ வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையை நான் முழுசாக காட்ட போகிறேன்.
ம். ஆண்டனா இருக்கணும். ம்.
அது ஒரு பெரிய த்ரில்லராகவும் இருக்கும், ஒரு வாழ்க்கை பதிவாகவும் இருக்கும் அந்த படம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட் வந்திருக்குது. நாவலாக பெரிய வெற்றி பெற்றுச்சு. அது திரைக்கதையாக மாற்றிருக்கோம்.
ஓகே.
ஒரு 3 ஹீரோக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்.
Okay sir.
Almost 2 பேர் ஓகே சொல்லிட்டாங்க.
ஒரு யாரும் சொல்ல இருக்குமா?
இல்லை, அது கமிட் பண்ணாமல் சொல்லுவோம் நம்ம, ஏன்னா அது தப்பாயிரும்.
சொல்லுவீங்களா? Okay sir. Okay.
அது ஆல்மோஸ்ட் பேசிகிட்டு இருக்கோம். வெகு விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவேன்.
Okay sir. உங்களோட படங்கள் வந்து நிறைய வெற்றி பெற வந்து எங்களோட வாழ்த்துக்கள். என் கூட சேர்ந்து நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூமா.
நன்றிங்க சார்.